கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அன்பு ஆண்டவரே, உயிர்த்தெழுந்தவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை வணங்குகிறோம், உம்மை ஆராதனை செய்கிறோம். இயேசுவே, இந்த நாளை தந்ததற்காக உமக்கு நன்றி. இந்த நாளின் ஒவ்வொரு செயல்களையும் நீர் ஆசீர்வதியும், எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்தருளும். எத்தனையோ தீமைகள் எங்களுக்கு எதிராக வருகிறது, தீமையான சூழ்நிலைகள் நிலவுகிறது. நாங்கள் பாவத்தில் விழக்கூடிய, தவறுகளில் விழக்கூடிய, தீங்கு செய்யக்கூடிய சூழ்நிலைகளும் தருணங்களும் வருகிறது. ஆனால் ஆண்டவரே, உம் பேரில் கொண்ட நம்பிக்கையினால் எல்லாவற்றையும் துணிவோடு நாங்கள் எதிர்கொள்ளுகிறோம். உம் மீது கொண்ட நம்பிக்கையினால் எல்லாவற்றையும் துணிவோடு சந்திக்கிறோம். சோதனைகளை வீழ்த்த, தீமைகளை எதிர்த்து நிற்க ஆண்டவரே மன துணிவை எங்களுக்கு தாரும். இன்றைய நாளின் இறைவார்த்தை எப்படி மன துணிவை சீடர்களுக்கு தந்ததோ அதுபோல நாங்களும் அந்த துணிவை பெற்றுக்கொண்டு உமது உயிர்ப்புக்கு சாட்சிகளாய் வாழ வரம் வேண்டி செபிக்கின்றோம். ஆமென்.